Welcome to my channel Tax Advocate Vijay Aditya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஜிஎஸ்டியில் ரெண்டு செக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதோட கம்பேரிசன், அதோட மீனிங், அதோட டெஃபினிஷன், அதோட லிமிடேஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அதாவது section seventy three and seventy four, இது ரெண்டுமே வந்து ஜிஎஸ்டியில் பெனால்ட்டி போடக்கூடிய செக்ஷன்கள். இதை வந்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த நோட்டீஸ் ஆர்டர்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஓ அசஸிங் ஆஃபீஸ் வந்து இந்த செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபோரில் தான் நம்மளுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஆர்டர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இதை மென்ஷன் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்போ செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபோர் எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, நம்ம சினிமாவில் வரக்கூடிய வில்லன்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து ரெண்டு வில்லன்கள், ஒன்று seventy three seventy four. Seventy three வந்து ஒரு சாஃப்டான வில்லன், செவன்ட்டி ஃபோர் வந்து கொஞ்சம் அரகண்டான ஒரு வில்லன் அப்படின்ற மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். புரியறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ எந்தெந்த மாதிரியான கேஸில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நோட்டீஸ் அண்ட் ஆர்டர்ஸில் வந்து பெனால்ட்டி லெவி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன்ட்டி த்ரீல வந்து ஒரு fraud reason other than that ஆக்டில் என்ன சொல்றீங்க, reason other than that, fraud, wilful statement, suppression of fact, இது மூணும் இருக்கக்கூடாது செவன்ட்டி த்ரீ அப்ளை பண்ணும்போது. அப்போ என்ன மைனரான சின்ன சின்ன விஷயங்கள், மிஸ்டேக்கு, எரரு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு செவன்ட்டி த்ரீ அப்ளை பண்ணலாம். பட் செவன்ட்டி ஃபோர் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த கேசஸ்க்கு அப்ளை பண்ணுவாங்கன்னா fraud, wilful statement, suppression of fact, இந்த மாதிரி இன்வால்வ் ஆகிருக்கிற கேசஸில் மட்டும் செவன்ட்டி ஃபோர் அப்ளை பண்ணுவாங்க நம்ம ஏஓ. இப்போ இதில் வந்து லிமிடேஷனை பற்றி நம்ம பார்க்கணும் வச்சுங்களேன். இந்த செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபோரில் limitation of issue of S C N show cause notice அப்படின்னா three months period to time limit of order. ஒரு ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த நோட்டீஸை இஷ்யூ பண்ணணும். அதே மாதிரி வந்து செவன்ட்டி ஃபோர் வந்து six month period to time limit for order. Limitation of issue of ஆர்டர்னு எடுத்துக்கிங்க வச்சுங்களேன். இந்த செவன்ட்டி த்ரீ அண்ட் செவன்ட்டி ஃபோரில் செவன்ட்டி த்ரீல வந்து within three years from the date of submission of annual return. So அந்த ஆனுவல் ரிட்டர்ன் உங்களோட பர்டிகுலர் எந்த இயரில் வந்து இது போட போகிறாங்க. சப்போஸ் எயிட்டீன் நைன்டீனா எயிட்டீன் நைன்டீனோட ஆனுவல் ரிட்டர்ன் நீங்கள் எப்போ ஃபைல் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து அந்த டேட்லேருந்து மூணு வருஷத்துக்கு உள்ள. அதே மாதிரி செவன்ட்டி ஃபோர் எடுத்தீங்க வச்சுங்களேன், within five years from the date of submission of annual return. Penalty before issue of S C N. Penalty வந்து எஸ்சிஎன் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்னா நீங்கள் டேக்ஸ் கட்டிட்டீங்கன்னா பெனால்ட்டி வராது. இன்டிமேஷன் பீரியட்லேயே நீங்கள் டேக்ஸ் கட்டிட்டீங்க அப்படின்னா எஸ்சிஎன் இஷ்யூ பண்ணல, அப்போது உங்களுக்கு வந்து பெனால்ட்டி லெவி பண்ண முடியாது செவன்ட்டி த்ரீல. பட் செவன்ட்டி ஃபோரில் எஸ்சிஎன் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி, ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் டேக்ஸ் கட்டியிருந்தாலும் பதினஞ்சு பர்சன்ட்டு பெனால்ட்டி லெவி பண்ணுவாங்க உங்கள் அசஸிங் ஆஃபீஸர். அதுக்கடுத்து penalty within thirty days after issuing of S C N. அப்போது உங்களுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்த டேட்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் வந்து டேக்ஸை கட்டிட்டீங்க அப்படின்னா செவன்ட்டி த்ரீல உங்களுக்கு பெனால்ட்டி இல்லை. பட் செக்ஷன் செவன்ட்டி ஃபோரில் twenty five percent penalty levy பண்ணுவாங்க.
அடுத்தது penalty within the thirty days of issue of order. So இப்போ penalty within the thirty days of issue of ஆர்டர்னும் போது செவன்ட்டி த்ரீல ten percent of tax or ten thousand whichever is ஹையர்னு போட்டிருக்காங்க ஆக்டில். அதே செவன்ட்டி ஃபோரில் பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ளாட்டாக பெனால்ட்டி வந்துடும். எப்போ வரும்? Penalty within the thirty days of issuing order. Order issue பண்ணி முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் டேக்ஸ் கட்டியிருந்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீல பத்து பர்சன்ட் ஆன் டேக்ஸ் அல்லது பத்தாயிரம் ரூபாய், whichever is higher. But seventy ஃபோரில் ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டுருவாங்க. அதே சேம் அடுத்தது penalty after thirty days issue order. Penalty வாங்கிட்டு முப்பது நாள் கழித்து நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்க, உங்களுக்கு ஆர்டர் ரிசீவ் ஆயிடுச்சு, தேர்ட்டி டேஸும் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறமா டேக்ஸ் கட்டுறீங்க அப்படின்னா செவன்ட்டி த்ரீல ten percent of tax or ten thousand whichever is higher. Seventy ஃபோரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் பெனால்ட்டி போட்டுருவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணோம். ஒரு நோட்டீஸ் வந்ததுன்னா ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது என்ன? செவன்ட்டி த்ரீல இஷ்யூ பண்ணியிருக்காங்களா, செவன்ட்டி ஃபோரில் இஷ்யூ பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் நோட்டீஸ் வந்த ஸ்டேஜில் இன்டிமேட் ஸ்டேஜ்லேயே ரிப்ளை கொடுத்துடணும். அது நோட்டீஸ் வந்து முப்பது நாளுக்குள்ளே கொடுத்துடணும். இந்த பெனால்ட்டி அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஆக்டில். So limitation of time duration கொடுத்துருக்காங்க. முப்பது நாளைக்கு முன்னாடி, முப்பது நாளைக்கு கழிச்சு அப்படின்ட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் டியூரேஷன்லாம் நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி இமீடியட்டாக ஒரு நோட்டீஸ்க்கோ ஒரு ஆர்டருக்கோ ரிப்ளை பண்ணி நம்ம இந்த பெனால்ட்டியை அவாய்ட் பண்ணுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.